வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக பாஜக தலைவராக இருந்த annamalai அவர்களுக்கு விரைவிலேயே ஒரு புதிய பொறுப்பு வழங்கப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா பரவலா பேசப்படுது. அப்படின்னா அது என்ன பொறுப்பு, அந்த பொறுப்பினுடைய முக்கியத்துவம் என்ன, annamalaiக்கு அந்த பொறுப்பு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கக்கூடிய த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கோணத்துல தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். annamalai தமிழகத்தினுடைய கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர், ஐபிஎஸ் அதிகாரியா கர்நாடகால பணி செய்துட்டு இருந்தவர். பிரதமர் நரேந்திர மோடி மேல இருந்த ஈர்ப்பால தன்னோட பதவியை ராஜினாமா செய்துட்டு பாஜகல வந்து இணைந்தார். பாஜகல இணைந்த குறுகிய காலத்திலேயே அவருடைய செயல்பாடு காரணமா அவர் மாநில தலைவராகவும் நியமிக்கப்பட்டார். காரணம் என்னன்னா, அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அதாவது இந்திய குடிமைப்பணி தேர்வுகளில் ஐஏஎஸ் கிரேடுக்கு அடுத்த கிரேடு ஐபிஎஸ் கிரேடு, இந்திய காவல் பணியாளர். அவ்வளோ பெரிய கிரேடுலேருந்து அவர் மோடி மீதான ஈர்ப்பால வந்ததுனால அவரை கட்சியும் விறுவிறுன்னு வளர்த்து கொண்டு வந்தாங்க. மிக குறுகிய காலத்திலேயே கட்சியில் இணைந்த உடனேயே தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவராகவும் நியமிக்கப்பட்டார். ஒரு சட்டமன்ற தேர்தல் தோல்வியை அதுவரையும் அவர் சந்தித்திருந்தார். அதற்கு முன்பு எல்முருகன் பாஜகல மாநில தலைவராக இருந்தார். கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் இருபது சட்டமன்ற தொகுதிகள் பாஜகவுக்கு ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. அதுல நான்கு தொகுதிகள் பாஜக வெற்றியும் பெற்றிருந்தாங்க. இப்படியான காலகட்டத்தில் annamalaiயினுடைய காலம் தமிழக பாஜகவினுடைய ஒரு எழுச்சி காலம் அப்படின்னே நம்ம துளியும் தயக்கம் இல்லாமல் சொல்லிடலாம். காரணம் என்னன்னா, அதற்கு முன்பு சில லக சில ரொம்ப சொற்பமான எண்ணிக்கையில் இருந்த வாக்கு சதவீதத்தை அவர் வந்து பாஜக தலைமையிலான ஒரு அணி அமைத்து பதினெட்டு சதவீதமாக உயர்த்தி காட்டினார். அதெல்லாம் மட்டும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே தனித்து பதினோரு சதவீதம் ஓட்டு எடுத்திருந்துச்சு. இருந்தாலும் annamalaiக்கு தலைமை மீது சில மனத்தாங்கல்கள் இருந்துச்சு. காரணம் என்னன்னா, அதிமுகவோட கூட்டணியில் தொடர வேண்டும் அப்படிங்கிறது தான் டெல்லி தலைமையினுடைய விருப்பமாக இருந்துச்சு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து தேர்தலை சந்தித்திருந்தால் ஒரு கணிசமான இடத்தை பிடித்திருக்க முடியும். ஏற்கனவே மத்தியில் பாஜக அரசு ஒரு மைனாரிட்டி அரசாக இருந்து கொண்டிருக்கு. இந்த சூழல்ல தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக அலைன்ஸ் இருந்திருந்தா கொஞ்சம் கணிசமான இடத்தை பிடித்திருக்கலாம். ஒரு பத்து சீட்டாவது ரெண்டு கட்சியும் சேர்ந்து வந்திருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு டெல்லி தலைமைக்கு இருக்கு. இன்னொன்று, annamalaiயினுடைய காலத்துல வளர்ச்சி என்று சொல்வது இன்னைக்கு seeman அவருடைய வளர்ச்சியோடு அதை நம்ம ஒப்பிடலாம். கிட்டத்தட்ட இரண்டு சதவீதத்திலிருந்து நான்காகிறது, ஆறாகி எட்டுல வந்து நிறுத்துறது போல இன்றைக்கு தமிழக பாஜகவுடைய ஓட்டு சதவீதம் பதினோரு சதவீதமாக உயர்ந்திருக்கு. இப்படி படிப்படியாக உயர்த்தினால் சட்டமன்ற பிரதிநிதித்துவம் என்பது எட்டாக்கனி ஆயிரும். பாஜகவை பொறுத்தவரை என்ன நினைக்கிறாங்கன்னா, அகில இந்திய அளவுல காங்கிரசுக்கு இணையாக தங்களுக்கு குடைச்சல் கொடுக்கக்கூடிய கட்சியாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. வக்பு சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்தால் எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. நீட் தேர்வை கொண்டு வந்தால் அதற்கு எதிராக வழக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. நீட் விலக்கு நமது இலக்குங்கிறாங்க. மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தால் அதற்கு எதிர்க்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகம். ஸோ திமுகவை பலவீனப்படுத்துவதை உள்ளூர்ல செய்தாதான் மத்தியில் நம்ம வந்து சேஃபாக இருக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள பாஜக தலைமை வர்றாங்க. அந்த காலகட்டத்தில் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் politics பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக annamalai அந்த பொறுப்புல இருந்து விடுவிக்கப்பட்டிருந்தார். அது தமிழ்நாட்டில் பாஜக இருக்கக்கூடிய பாமர தொண்டர்கள் முதல் ஓரளவு annamalaiயினுடைய விசுவாசிகள் வர பலரையும் வந்து annamalai காலம் தமிழக பாஜகவுடைய எழுச்சி காலம் அப்படின்னு பேச வைத்திருக்கு. அப்போ annamalaiக்கு தகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த பதவி வழங்கப்படும் அப்படின்னு ஏற்கனவே அமித்ஷா உறுதிபட சொல்லியிருந்தார். செய்தியாளர்கள் சந்திப்பில் இதை தெளிவுபடுத்தியிருந்தார். ஆனால் அப்படி எந்த பொறுப்பும் வழங்கப்படலை. அது ஏன் வழங்கப்படலை? தேசிய பொதுக்குழு உறுப்பினர் தான் வழங்கினாங்க. அதுவும் கோயம்புத்தூர் என்று சொல்லிவிட்டு தேசிய பொதுக்குழு உறுப்பினருக்கு அவரை அறிவித்தாங்க. கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் தொடங்கி இந்த பொறுப்பில் பல பேர் இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒருவர் இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய அதிகாரமிக்க பொறுப்பு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அப்போதான் பாஜகவினுடைய அகில இந்திய தலைமைக்கு annamalai ஒரு இளைஞர் என்பதால் அவருக்கு ஒரு தகுதி வாய்ந்த பொறுப்பு கொடுக்கணும்னா இளைஞர் அணி, அதாவது தேசிய இளைஞர் அணியில ஒரு தலைவர் பதவி வழங்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு யோசனைக்குள்ள கிட்டத்தட்ட மூன்று நாட்களா ஈடுபட்டிருக்காங்களாம். ஒன்று, அவரை மத்திய அமைச்சரவையில் இடம்பெறச் செய்வதா, அல்லது annamalaiயை தேசிய அளவில் கட்சி பொறுப்பு மட்டும் கொடுப்பதா, அல்லது இரண்டையும் சேர்த்து கொடுப்பதா என்கிற ஒரு விவாதம் நடந்துட்டு இருக்கான். தேசிய இளைஞரணி தலைவராக இப்போது பாஜக அந்த அதிகாரமிக்க பொறுப்புல தேஜஸ்வி சூர்யா எம்பி, கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த எம்பி இருந்துட்டு இருக்கார். ஸோ அந்த பொறுப்பை இவருக்கு கொடுத்துட்டு அவருக்கு இதை விட கூடுதலான முக்கியத்துவமாக இந்த பொறுப்பை கொடுக்கலாமா, அல்லது annamalaiயை நேரடியாக ஒரு மத்திய இணையமைச்சராகவோ மத்திய துறை அமைச்சர்களாகவோ ஏதோ ஒன்றை ஆக்கிவிட்டு தமிழ்நாட்டில் politics பண்ணாமல் ஒரு தென்னிந்தியாவுக்கான முகமாக மாற்றலாமா என்பது குறித்து டெல்லி தலைமை ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் இதை இப்படி சொன்னாலும் கூட கொஞ்சம் பேர் annamalaiயை இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் பாஜக டிஸ்டர்ப் செய்யாது, ஏன்னா அவர் எந்த மத்திய அமைச்சர் பொறுப்பு வாங்கினாலும் சரி, தேசிய அளவில் இளைஞரணி பொறுப்பு வாங்கினாலும் சரி, தமிழ்நாட்டு politics இல் அவர் கருத்து சொல்லுவார், மைக்கு நீட்டுவாங்க. அதிமுக பாஜக கூட்டணி உறவுல அதனால விரிசல் ஏற்படும். அண்மையில கூட அமித்ஷா முன்பு பாஜக கூட்டணி அரசு என்று சொல்லிவிட்டு அமைதியாக இருந்த edappadipalanisamy அவர்கள் இரண்டு தினங்களுக்கு முன்பு கூட அதை மாற்றி பேசியிருந்தார். கூட்டணி என்பதுதான் நாங்கள் சொல்றோம், கூட்டணி அரசு அல்ல, கூட்டணி ஆட்சி அல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இதே annamalai மாநில தலைவராக இருந்த பொழுது இப்படி நடந்திருந்தால் annamalaiயும் பதிலுக்கு எதிர்மறையான விமர்சனங்களை வைத்திருப்பார். அன்றே கூட்டணி முறிவு ஏற்பட்டிருக்கும். nainarnakenthran முதிர்ச்சியான தன்மையோடு தேசிய தலைமை தான் அது குறித்து முடிவெடுக்கும், பேசுவார்கள் என்று சொல்லிவிட்டார். ஸோ இதையெல்லாம் சுட்டி காட்டக்கூடியவர்கள் annamalaiக்கு இந்த ஓராண்டு காலத்தில் இந்த பொறுப்பும் கொடுக்க மாட்டாங்க, பதவியும் கொடுக்க மாட்டாங்க, அவரை டிஸ்டர்ப் பண்ணாம தான் விட்டுருப்பாங்க, அவரால் அதிமுக பாஜக கூட்டணியும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி annamalaiக்கு தேசிய அளவில் பொறுப்பு வழங்கப்படும் அப்படிங்கக்கூடிய பார்வையை பேசுபவர்களும் இருக்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? annamalai தேசிய அளவில் பொறுப்புகள் வழங்கப்படுமா? அவர் மத்திய அமைச்சரவையிலோ கேபினட்டிலோ இடம்பெறுவாரா? தமிழக அரசியல் களத்தில் மீண்டும் ஒரு பரபரப்பு மனிதராக வலம் வருவாராங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.